அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அல்லாஹுவை நெருங்குவதற்காக வேண்டி இப்னு கையிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க 10 நற்செய்திகளை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அதை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். அனைத்து சமுதாய மக்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய சாலிஹான அமலெல்லாம் கபூல் செய்து தந்தால் உரிவானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபضல் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضல் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப். ஸதகல்லாஹுல் அஸீம். வகான நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரக்அத்தானி ஃபஜ்ரி சுன்னத் கைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வல்லல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனை நெருங்குவதற்காக வேண்டி இப்னு கையிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க 10 நற்செய்திகளை நம்ம கற்றுத்தந்தக்கூடிய செயல்களை பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். பரக்கத்து பொருந்திய இந்த ரஜப மாசத்திலே ஏராளமான சகோதரர்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹுவே, பரக்கத்தை பொருந்திய ரஜப மாசத்தை பரக்கத்து கொண்டு யா அல்லாஹ் எங்கள் எல்லோருக்கும் எல்லோருடைய அனைத்து தேவைகளையும் செய்யக்கூடிய தொழிலை வீடுகளிலே மனை மக்களிலே எங்களுடைய வாழ்க்கையிலே முழு பரக்கத்துகளை அபிவிருத்தியாக்கி தருவாயாக. ஆரோக்கியத்தை தந்து உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி எல்லா பாவங்களையும் மன்னித்து தீனுடைய வேலைகளை அதிக அதிகம் செய்யக்கூடியவளாக வணக்கம் புரியக்கூடியவளாக எங்களுக்கு நீளமான ஆயுள் தந்து ஆரோக்கியமான வாழ்க்கை தந்து இம்மை மறுமை வெற்றி வரக்கூடிய கூட்டத்திலே தக்குவாதாரிகளாக எங்களை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவான. ஆமீன். பரக்கத்தை பொருந்திய துவாவை இன்ஷா அல்லாஹ் முதலாவது சொல்லி நம்ம ஆரம்பிப்போம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். அல்லாஹுவே, எங்களுடைய ரஜப மாசத்தினுடைய பரக்கத்துகளையும் ஷாபான் மாசத்துடைய பரக்கத்துகளையும் அடையக்கூடிய பாக்கியசாலிகளாக எங்களை ஆக்கி ரமலானை பரிபூர்ணமான முறையிலே அமல் செய்யக்கூடிய, நோம்பு நோக்கக்கூடிய, குர்ஆன் ஓதக்கூடிய, தராவை தொழக்கூடிய, தான தர்மம் செய்யக்கூடியவளாக எங்களுடைய எல்லா வணக்க வழிபாடுகளையும் பரக்கத்தாக்கி அருள் புரிவாயாக ரஹ்மானே. அன்பார்ந்த அல்லாஹு வெள்ளடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால மிகப்பெரிய அவுலியாவான இப்னு கையிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 10 நற்செய்தியை சொல்லக்கூடிய ஒன்றாவதாகிறது.
கிராத்துல் குர்ஆன், நீங்கள் அதிகமான முறையிலே குர்ஆனை ஓதக்கூடியவங்களாக நீங்கள் இருந்து கொண்டே இருங்க. நம்மெல்லாம் பழைய காலங்களில் பார்ப்போம், மாறி தொழுது உடனேயே நம்மெல்லாம் தொழுது விட்டு வீடுகளுக்கு போகின்ற பொழுது எல்லா வீட்டிலேயும் வரக்கூடிய சத்தம் குர்ஆனுடைய சத்தமாக இருக்கும். யாசீன் ஓதுவாங்க, தபாருக்கு சூறா ஓதுவாங்க, ஆயத்து குர்சி ஓதுவாங்க, எல்லா சூறாக்களையும் ஹத்தமுல் குர்ஆன் ஓதுவாங்க, சலவாத்துகளை ஓதுவாங்க. இப்படி நம்ம வீடுகள்லாம் சத்தம் வரக்கூடிய வீடெல்லாம் மாறி போய் இப்போ பூராவுமே வீடியோக்களையும் டிவியுடைய சத்தம்தான் நமக்கு பார்க்க முடிகிறது. சண்டை போடக்கூடிய, கோபத்தில் பேசக்கூடிய இந்த சத்தம்தான் நமக்கு அதிகமாக கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய இமாம் பெருமக்கள், நம்முடைய சாலியங்கள் நமக்கு எப்படி வாழ கற்றுத்தந்தாங்க. அந்த நேரங்களில் காலங்களில் காலையில் நம்ம வேலைக்கு போனோம்னு சொன்னால் மாலை வீடு வந்து திரும்பி வருவோம். இல்லை இந்த பெண்கள்லாம் வீட்டில் இருந்து விடுவாங்க. அப்போ மாறி தொழுத உடனே குர்ஆன் ஷரீஃப் தினசரி ஓதுவாங்க. அப்படிப்பட்ட அந்த குர்ஆனை ஓதி வீடுகளாக, பரக்கத்து பொருந்திய வீடுகளாக, வாழ்க்கை பரக்கத்து பொருந்திய வாழ்க்கையாக, நோய் இல்லாத, சண்டை இல்லாத, சிரமம் இல்லாத, நட்டம் இல்லாத, கவலை இல்லாத நல்ல அற்புதமான வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தந்தானே. அப்படிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் எங்கே சென்றது சகோதரர்களே? அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். புனிதமான ரஜபு ஷாபான் மாதம் நெருங்கிவிட்டது. அல்லாஹ் நம்மளை நெருங்கிவிட்டான். நம்ம அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய செயல்முறையை நம்ம பார்க்க போகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை நெருங்குவதற்கு உண்டான அவனது குர்ஆன் ஷரீஃப் மூலமாகத்தான் அவனை நெருங்கி நம்ம அடைய முடியும், பரக்கத்து பெற முடியும். வல்லோன் அல்லாஹ் நம்ம அந்த குர்ஆனை அதிக அதிகம் ஓதி முதலாவது பரக்கத்தை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி புரிவானாக. ரெண்டாவது சொல்கின்றார்கள் இப்னு கையிம் ரஹ்மஹுல்லாஹ் சொல்லித் தருகின்றார்கள், அதிகமான சுன்னத்துகளை தொழுது வாருங்கள் என்று சொன்னால் ஃபரது கடமை, சுன்னத்தான தொழுகை. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரகாத்தானி ஃபஜ்ர் சுன்னத்துன் ஹைரும் மினத் துன்யா வ மா ஃபீஹா. உலகத்துள்ள அனைத்து வானம் பூமிக்கு மத்தியில் உள்ள அனைத்து பொருளை விட, ரிசர்வ் பேங்கில் இருக்கக்கூடிய எல்லா கோல்டு பணங்களை விட இரண்டு ரக்காத்து ஃபஜ்ருடைய சுன்னத்து மிகப்பெரியது சகோதரர்களே. இது மாதிரி லொஹருடைய முதலாவது 4 ரக்காத்து சுன்னத்து, லொஹருக்கு பரதுக்கு பின்னாடி 2 ரக்காத்து சுன்னத்து, அசருடைய 4 ரக்காத்து முதல் சுன்னத்து, மாரிவுடைய சுன்னத்து, இஷாவுடைய சுன்னத்து, சுன்னத்துகளை நவாஃபில்களை நம்ம தொழுது அல்லாஹ்வுக்கு நெருங்கக்கூடியவங்களாக ஆகிவிட்டா அல்லாஹ் நமக்கு நம்முடைய பார்வையாக, நம்முடைய கேள்வியாக, நம்முடைய கரங்களாக, கால்களாக அவன் வந்துவிட்டு நம்மளுக்கு மிகப்பெரிய உதவிகளை அவன் செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்று ஏராளமான ஹதீஸ் நம்மெல்லாம் கேட்டு நம்மெல்லாம் அறிந்திருக்கிறோம் சகோதரர்களே. நஃபில் மூலமாக அல்லாஹுவை நெருங்கி கொள்வது, சுன்னத் தொழுகையின் மூலமாக அல்லாஹுவை நெருங்குவது. அப்படிப்பட்ட அதிகமான அந்த சுன்னத்துகள்லாம் ஃபரதுடைய அந்தஸ்துக்கு வரக்கூடிய காலம்தான் நோம்புடைய காலம். நோம்பு மாதம் ஒரு சுன்னத்து தொழுதா அந்த சுன்னத்து ஃபரதுடைய அந்தஸ்து கூலி அல்லாஹ் தரக்கூடியவனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட இந்த ரஜபிலேயும் பரக்கத்து பொருந்திய ஷாபான்லேயும் ரமலான்லேயும் நாம் சுன்னத்து ஃபரது செஞ்ச ஏராளமான 70,000 70,000 77 கோடி நன்மை தரக்கூடிய நாட்களில் இருந்து கொண்டிருக்கிறோம். அதிகப்படியான சுன்னத்துகளை நஃபில்களை எல்லா இடத்துலையும் நம்ம தொழுது விட்டு ஓடிவிடாமல் முன்னையும் பின்னையும் சுன்னத்துகளையும் நவாஃபில்களையும் வீடுகளையும் பள்ளிகளையும் தொழுது அதிகப்படுத்தி எல்லா அல்லாஹுடைய நெருக்கத்தையும் பொருத்தத்தையும் பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்குவானாக. மூணாவதாக திக்ரு, அலா பிதிக்ரில்லாஹி தத்தமைன்னல் குலூப். அல்லாஹுடைய திக்ர் மூலமாகத்தான் உள்ளம் அமைதி வருகிறது. உள்ளம் அமைதி வருகிறது, வாழ்க்கை அமைதியான வாழ்க்கை, உலகம் அமைதியான வாழ்க்கை, எல்லா இடங்களையும் அமைதி கெட்டு போய் கிடக்குது, சூழ்நிலையெல்லாம் மாறி போயிருக்குது, எங்கேயும் அமைதி இல்லையே, எங்கேயும் நிம்மதி இல்லையே அப்படின்னு சொன்னால் நம்ம உள்ளத்தை திக்ருள்ள உள்ளங்களாக மாற்ற வேண்டும். வீடுகளில் திக்ருள்ள வீடுகளாக ஆக்க வேண்டும். பள்ளிவாசல்களிலே திக்ருள்ள பள்ளிவாசல்களாக ஓத வேண்டும். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹ். எவ்வளோ சிறப்புமிக்க ஒரு திக்ர், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிக பிடித்தமான திக்ர், நம்ம சொல்லுவதற்கு லேசான திக்ர். மீசான் தராசிலே அதிகப்படுத்தக்கூடிய பாரத்தை அதிகப்படுத்தக்கூடிய அற்புதமான திக்ர் எல்லாம் ஏராளமான திக்ர். லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க மீனுடைய வயிற்றில் அகப்பட்ட பொழுது கடலில் இருளில் மீன் வயிற்றில் அந்த திக்ரு மூலமாகத்தானே அவங்க நிம்மதி பெற்றாங்க, அவங்க உலகத்தில் வெற்றி பெற்றாங்க. நம்மளும் எவ்வளவோ கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையும் கவலைகளையும் வியாதிகளையும் அகப்பட்டு கொண்டிருக்கிறோமே, எப்படி நம்ம மீண்டு வருவது? சகோதரர்களே, அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய வரலாறு நம்மளாம் அறிவோம். அலி ரலியல்லாஹு தஆலா சொல்கின்றார்கள், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அடிமைகள் வந்திருக்குது, நீ போய் ஏதோ அடிமை வாங்கிட்டு வா, நீ வேலை செஞ்சு வேலை செஞ்சு கையெல்லாம் காய்ச்சி போச்சே, வேலையின் மூலமாக உடம்பெல்லாம் கெட்டு போய் கிடக்குது, நபி அவங்கள்ட்ட போய் ஒரு அடிமையை வாங்கிட்டு வாங்கன்னு தாட்டி விடுறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வெக்கப்பட்டு எதுவுமே கேட்க மாட்டாங்க. போகக்கூடிய நேரத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா முன்னாடி இருக்காங்க. சலாம் சொல்லி அப்படியே அவங்க கூச்சமான நிலையில உள்ளே போகிறாங்க. அறிஞ்சாங்க, நபியை கேட்குறாங்க, நபி இல்லைங்க, சரி வந்துட்டு போன சொல்லுங்க, திரும்பி வந்து விடுறாங்க, வந்து விடுகின்றார். வந்து விட அலி ரலியல்லாஹு தஆலா கேட்குறாங்க, நபி அவங்கள பார்க்கலையான்னு சொல்கின்றார்கள். உடனே நபி பின்னாடி வந்து விடுகின்றார்கள். அவ்வளோ பிரியமானவங்க, அவ்வளோ பாசத்துக்குரியவங்க தகப்பனார் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் மகளை பார்க்காம போக மாட்டாங்க, வரமாட்டாங்க, விசாரிக்காமல் அவங்க தூங்க மாட்டாங்க நபி அவங்க. அவ்வளோ பிரியமாக வைத்த நபியுடைய கல்பு தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அவங்களுடைய வரலாறு நம்ம அறிகிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, இளைஞர்களே, இதெல்லாம் நீங்கள் மனசில் உள்கொண்டு வாழ்நாளிலே நீங்கள் எப்போதும் நினைத்து பார்க்கக்கூடிய வரலாறாக இருக்குது சகோதரர்களே. அப்படிப்பட்ட அற்புதமாக நம்ம எப்போ கேட்டாலும் நம்ம அந்த சம்பவத்தை சில சம்பவம் மறக்காமல் உள்ளத்தில் பதிவு வைக்கக்கூடிய சம்பவங்கள் ஒன்று தான் இந்த சம்பவம். நபி அவங்க ஓடி வர்றாங்க. என்ன பாத்திமா வந்து திரும்பி போயிட்டீங்க? இல்லை நபியே, நபி அல்லா, யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி வேலை செஞ்சு என்னால் முடியல, கையெல்லாம் பாருங்கள் காய்ச்சி கிடக்குது. ஒரு அடிமையை, நிறைய அடிமை வந்திருக்கிறாங்க கேள்விப்பட்டோம், அடிமையை ஏதாவது கொடுத்தா பரவாயில்லையே. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள், பாத்திமாவே, உனக்கு அடிமைகளை விட உலகத்தில் இம்மை மறுமை வெற்றி வரக்கூடிய ஒரு திக்ரை நான் சொல்லித் தருகிறேன். நீ தொழுகைக்கு பின்னாடி சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் 33 தடவை தஸ்பீஹ் அலி ஓதி வந்து விடுமையானால் பாத்திமாவே உனக்கு அனைத்து தேவைகளும் லேசாகிவிடும், அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய பர்க்கத்து வந்துவிடும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திக்ரை பற்றி சொல்லுகின்றார்கள். பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா எதுவுமே கோவப்படலை. என்னங்க நம்ம ஆளு உதவிக்கு ஆள் கேட்டால் நீங்கள் திக்ரு செய்ய சொல்கிறீங்க, என்ன ஒன்றுமே சம்பந்தம் இல்லையே, நம்ம யோசனை பண்ணி செஞ்சு யோசனை பார்த்தோம்னு சொன்னால் அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லையே, அப்படியெல்லாம் எதுவுமே கேட்கல, அப்படியே ஆமோதித்தாங்க. வாழ்நாளில் தொழுகைக்கு பின்னாடி சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் அதிகப்படுத்தினாங்க. என்ன அவங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய பரக்கத்து பொருந்திய வாழ்க்கையை அல்லாஹ் மாற்றவில்லையா சகோதரர்களே? அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் இம்மை மறுமைக்கு தலைவர்களாக, பெண்களுக்கு தலைவர்களாக அவங்களுடைய வாழ்க்கையை வாரவில்லையா? அவங்க என்ன பிச்சை எடுக்கவா செஞ்சாங்க? அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் வாழாமல் போய்விட்டாங்களா? திக்ரு செய்வதனால அவங்களுடைய வாழ்க்கை வீணாகி விட்டதா? வாழாமல் போய்விட்டார்களா? அன்புக்குரிய சகோதரர்களே, திக்ரு என்பது வாழ்க்கையிலே உயர்த்தக்கூடியது. பணங்காசிலே, சொத்து சுகத்திலே பர்க்கத்து இல்லை, பர்க்கத்து இல்லைன்னு இல்லை. அல்லாஹ்வுடைய தேவைகள் என்பது அல்லாஹ்வுக்கு நெருங்கக்கூடிய திக்ரு மூலமாக அல்லாஹ் நம்மளுக்கு உதவி செய்கின்றான். பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரலியல்லாஹு தஆலா, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய குடும்பத்திலே அவங்க அந்த திக்ரு செய்து அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய தலைவராக திகழ்ந்தாங்க. பர்க்கத்து பொருந்திய குடும்பங்களாக இம்மை மறுமையிலே போற்றக்கூடிய அவங்களை மாதிரி ஒரு குடும்பம் உலகத்தில் காட்ட முடியுமா? பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உங்களுடைய குடும்பத்தை போன்று உலகத்தில் எந்த குடும்பத்தையும் பார்க்க முடியல. காரணம், திக்ர் மூலியமாக பர்க்கத்து கொடுத்து விட்டார். எனவே நாமெல்லாம் அந்த வரலாறுல உள்ளத்திலே அப்படியே பதிய வைத்து எப்போதும் நினைத்து நினைத்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய நெருங்குவதற்கு அந்த திக்ர் மூலமாக அல்லாஹ் நமக்கு எல்லாம் தௌஃபீக் செய்வானாக. அடுத்தபடியாக சொல்கின்றார்கள், அன்பு செலுத்த வேண்டும். அல்லாஹ் மீது மிகப்பெரிய அன்பு வைக்க வேண்டும். நமக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணை கொடுத்துருக்கான், பார்வையை கொடுத்துருக்குறான், கேள்வியை கொடுத்துருக்கிறான். இதெல்லாம் யாராவது கொடுக்க முடியுமா? பேசக்கூடிய நாவாற்றல் தந்திருக்கிறான், பற்களை தந்திருக்கிறான், கைகளை தந்திருக்கிறான். இது நம்ம ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனால் நம்முடைய பொருளை, நம்முடைய உடம்பினுடைய அந்த மகத்துவத்தை பற்றி நம்ம எல்லாம் அறியலாம். கண்ணு தான், கண்ணுடைய பார்வை, கண்ணு தான் வைக்க முடியும். கண்ணு நம்முடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ சிறப்புமிக்க அவ்வளோ வாழ்க்கை நமக்கு அர்ப்பணித்த அல்லாஹுவுக்கு அதிகமான பாசமான வாழ்க்கையை நினைத்து நினைத்து அவனை பாச அன்பு காட்டுவது, பிரியப்படுவது. அல்லாஹுடைய பிரியத்தை விட வேற எந்த பிரியமும் நமக்கு இல்லை. அப்படிப்பட்ட பிரியமான அல்லாஹ் மீது அது அளவு கடந்த பாசத்தையும் பிரியத்தையும் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்து அவனை நெருங்குவது. அது அடுத்து ஐந்தாவது சொல்கின்றார் அஸ்மால் ஹுஸ்னா. அஸ்மால் ஹுஸ்னா அது மிகப்பெரிய அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அஸ்மால் ஹுஸ்னா, அஸ்மாவுல் ஹுஸ்னா ஃபதுஊ பிஹா. அஸ்மால் ஹுஸ்னா நீங்கள் சொல்லி சொல்லி துவா கேளுங்க. அருமையான அந்த திக்ரு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த ஃபஜ்ர் தொழுது முடிஞ்ச உடனே உதயமாவதற்கு முன்னதாக, உதயத்துக்கு முன்னதாக ஒரு 2 நிமிஷம்தான் உட்கார்ந்து ஓதணும்னு சொன்னால் நம்முடைய எந்த தேவைகள் சொல்லி அந்த அஸ்மா ஹுஸ்னா ஓதி துவா செய்கிறோமோ உடனே கபூல் ஆகிவிடும். அந்த தேவைகள் நிறைவேறு வரவதையும் நம்ம துவா செய்து கொண்டே இருப்பது. நம்ம ஒரு லட்சியத்தை, ஒரு காரியத்தை வச்சு, வியாபாரத்தை இல்லை ஒரு வீடு கட்டுவதற்காக, ஒரு வாகனம் வாங்குவதற்கான ஒரு நம்ம ஒரு லட்சியத்தை வச்சு அந்த அஸ்மால் ஹுஸ்னாவை காலையில் ஓதி ஓதி 99 திருநாமங்களை ஓதி அல்லாஹ் துவா செய்து கொண்டே வந்தோம்னு சொன்னால் நிச்சயமாக கபூல் ஆகும். அப்படிப்பட்ட அஸ்மால் ஹுஸ்னாவை ஓதி அல்லாஹ்வை நெருங்குவது. அதே போன்று ஆறாவதாக அல்லாஹுக்கு சுக்குர் செய்வது. அந்த சுக்குரு செய்யக்கூடிய உள்ளம் யாரிடத்துல இருக்கிறதோ நம்முடைய நேமத்தில் அல்லாஹ் அதிகப்படுத்தி கொண்டே தர்றான். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நேமத்தில் எண்ணி எண்ணி நம்ம பார்த்தாலும் சொன்னாலும் சொல்லி முடிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட நெகமத்துகளை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அல்லாஹ்வுக்கு சுக்குர்களை அதிகமாக செய்து கொண்டே இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு கொடுத்த இந்த நேமத்துகளுக்கு யா அல்லாஹ் உனக்கே சுக்குர். எதை நம்ம பார்த்தாலும் புலம்பாம, அல்லாஹ்வை புலம்பாம நம்ம என்ன செய்ய வேண்டும்? எப்போதும் அல்லாஹ் சுக்குர் செய்யக்கூடிய தன்மை உண்டு. தன்மை சொல்லி சொல்லி அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி அல்லாஹ்வை நெருங்குவது. அந்த மாதிரி ஏழாவது அல்லாஹ் நமக்கு நெருங்கக்கூடிய விஷயத்திலே ஒருத்தர் பசிக்குது அப்படின்னு வர்றாங்க, நம்ம பசியாற்றக்கூடிய உணவுகளை வாங்கி கொடுப்பது அல்லது நம்ம என்ன பசிக்கு சாப்பிடக்கூடிய காசு கொடுப்பது, தானம் கொடுப்பது. இது அல்லாஹ் இடத்துல மறுமையில் நம்மளை கேட்பான், பசியாக நான் வந்தேனே, நீ என்னை பசி ஆற்றி பசி எனக்கு சாப்பாடு போட்டாயா அப்படின்னு அல்லாஹ் கேட்பான் போது அவன் சொல்லுவானா, யா அல்லாஹ், நீ உனக்கு என்ன பசி, நீ என்ன பசி, இப்போ உனக்கு பசி இல்லையே, உனக்கு தூக்கம் இல்லையே, உனக்கு எதுவும் இல்லையே, நீ அல்லாஹ் வாச்சன் கேட்கின்ற பொழுது உன்னிடத்துல ஒரு அடியன் வந்தானே, நீ அங்கே பசியாய் கேட்கும் பொழுது நீ அந்த பசிக்கு உணவு அளித்திருந்தால் நீ எனக்கு உணவு கொடுத்ததுக்கு சமமாக இருந்ததுக்கு நான் உன்னை பார்த்துருப்பேனே என்று அல்லாஹ் நாளை மறுமையிலே நம்மளை பார்ப்பானாம், சொல்லுவானாம். இது மாதிரி தான தர்மங்கள் அதிகமாக செய்யக்கூடிய மாதம் எப்பொழுதும் செய்யணும். குறிப்பாக ரஜப் ஷாபான் மாதத்தில், ரமதான் மாதத்திலே அதிக அதிகமான முறையிலே தான தர்மங்களை, உணவுகளை, குடிக்கக்கூடிய தண்ணீர்களை கொடுத்து அல்லாஹுவை நெருங்குவது. அது மாதிரி எட்டாவது, அல்லாஹ்வை நினச்சி நம்ம ஒரு இடத்துல போய் அல்லாஹ்வை அழுது தொழுது அவனிடத்தில் துவா செய்வது. அல்லாஹ்வை நினச்சி நம்முடைய கஷ்டங்களை நினச்சி கவலைகளை நினச்சி அல்லாஹ் இடத்துல துவா செய்து துவா செய்து நம்ம கண்ணீரை விடுவது. அவனுக்காக வேண்டியே அச்சத்தில் பயத்தினால கண்ணீர் விடுவது நரக நெருப்பை அது அழித்து விடும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகின்றார்கள். அப்படிப்பட்ட தனிமையிலே அவனை அழுது அல்லாஹ்வை நெருங்குவது. அது மாதிரி சுகுபத்தான சாலியங்களுடனே சேர்ந்து வாழ்வது. சஹாபா பெருமக்கள், திண்ணை தோழர்கள் எப்பொழுதும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லவங்களுடனே சேர்ந்து வாழ்ந்தாங்க. அது மாதிரி நல்லவர்களுடனே சேர்ந்து சொல்லுவாங்களா இல்லையா, நாரோட சேர்ந்தா பூவும், பூவோட சேர்ந்தா நாரும், நாரும் பூ மணக்குமேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம நல்லவங்களுடனே சேர்ந்து வாழ்கின்ற பொழுது நமக்கு நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல இபாதத் செய்யக்கூடிய தன்மைகள் கிடைக்கும். உலமாக்கள், தொழுகையாளிகள், தக்வாதாரிகள், இப்படி மாதிரி சாலிகானவங்களுடைய கூட்டத்தில் சேர்ந்து வாழணும். கெட்டவங்க கூட நம்ம போகக்கூடாது, பழகக்கூடாது. நம்ம நல்லவர்களுடைய வாழ்ந்து அல்லாஹ் இருக்கக்கூடிய அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பரக்கத்து ரஹமத்துகளை நமக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய விஷயத்திலே ஒன்பதாவது நல்லோருடன் இணைந்து நம்ம வாழ்வது. பத்தாவது அல்லாஹ் நமக்கு ஹராமாக்கப்பட்ட எல்லா ஹராமிலிருந்தும் தவிர்ந்து இருந்து வாழ்வது. ஹராமான விஷயம், ஹராமான பார்வை, ஹராமான கேள்வி, அதிக அதிகமான இடங்களில் நம்ம தேவையில்லாமல் ரேடியோக்களில் பாட்டுகளை போட்டு கேட்பதற்கு பதிலாக சேனல்களை பார்த்து, இந்த பயான் சேனலை கேட்டு, குர்ஆன் ஷரீஃபை கேட்டு, ஹதீஸுகளை கேட்டு நம்முடைய காதுகளையும் கண்களையும் ஹராமிலிருந்து பாதுகாப்பு செய்து இந்த அருமையான ரஜபு, ஷாபான், ரமலானுடைய எல்லா சிறப்புகளையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்மளை நெருங்குகிறார். நாம அல்லாஹுக்கு நெருங்கக்கூடிய இந்த 10 விஷயங்களை நமக்கு கற்றுத்தந்த நம்முடைய மௌலா, நமது அவுலியாக்கள் இப்னு கையும் ரஹமத்துல்லாஹி அலைஹி நமக்கு சொல்லித்தந்த அந்த உபதேசத்தை, அற்புதமான உபதேசத்தை எங்கள் பின்பற்றி அல்லாஹ்வை அடைந்து இம்மை மறுமை வெற்றியடையும் நன்மக்களாக வல்லோன் அல்லாஹ் நம்ம அனைவரும் ஆக்கி அருள்புரிவானாக. இந்த வீடியோவிலே பார்த்து கொண்டு எல்லோருடைய அனைத்து வியாபாரங்களிலே வாழ்க்கையிலே பரக்கத்து ரஹமத்துகளை செஞ்சு பிள்ளைகளை சாலியான பிள்ளைகளாக, பெற்றோர்களுக்கு நல்ல உடல் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்து இம்மை மறுமை வெற்றி வரக்கூடிய, இறுதியிலே கலிமாவை சொல்லி சிரித்த மேனிக்கு அல்லாஹுடைய சொர்க்கத்தை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நல்ல மௌத்தை தரக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவரும் தந்த அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.